The law of attraction உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை தான் இன்றைக்கி ஆன்மீகம், கேட்டால் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய பேரில் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். த லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துடைய சந்தோஷம் என்னன்னா நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அது எப்படி நடக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். நம்ம அப்பா இருக்கார். நம்ம அப்பா கிட்ட நம்ம ஒரு சைக்கிள் வேணும்னு கேட்குறோம். அப்பா சொல்கிறாரு, என்கிட்ட சைக்கிள் வாங்க காசு இல்லைப்பா அப்படிங்கிறாரு. நம்ம உடனே ரிப்ளை பண்ணுறோம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சைக்கிள் கண்டிப்பாக எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். கண்டிப்பாக ஈவினிங் வந்து நம்ம வீட்டு வாசலில் சைக்கிள் நிற்கும். ஏன்னா அந்த தந்தைக்கு வந்து தன்கிட்ட பொருள் உதவி, அந்த பொருளாதாரம் அந்த நிலையில் இல்லைனா கூட தன் மகன் நம்மக்கிட்ட கேட்டுட்டான். ஏன்னா அவன் நம்பிட்டான். அதனால் எப்படியாவது எங்கேயாவது புரட்டியாவது ஒரு சைக்கிளை கொண்டு வந்து நிறுத்துவார். அதை பார்த்த உடனே நம்ம முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்தை பார்த்து அவர் மகிழ்ச்சி அடைவார். அது போல தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கணும், எது வேணாலும் கேட்கலாம். கேட்டால் அது வந்து நீங்கள் ஒரு ரூபா கேட்டாலும் சரி, 1 கோடி கேட்டாலும் சரி, நீங்கள் கேட்கறது உங்கள் கடமை, செய்கிறது அந்த பிரபஞ்சத்தோட கடமை. ஏன்னா நம்ம கேட்கும் பொழுது அது நமக்கு கொடுக்குற மனநிலையில் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம கேட்டுட்டோம் இல்லையா? அதனால நமக்கு கொடுத்து நம்மளுடைய முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்கறது அந்த பிரபஞ்சம். இதுதான் த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அந்த மாதிரி தான் இந்த பேட்டை. இந்த பேட்டை வந்து மாபெரும் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் இந்த சேனல்ல முதல் பதிவு போடும்போதே முடிவு பண்ணிட்டேன். அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு 17வது நாள் நினைக்கிறேன். நிறைய தேட்டரில் Special show ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேஜிக் யாருக்கு நடக்கும்? The one and one super one super ஸ்டாருக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்ல வந்தது. வெற்றி தேட்டர்லேருந்து ட்விட்டரில் ஒரு விஷயம் போடுறாங்க. நேற்று இன்னைக்கு 8 மணி ஷோ Special show open பண்ணுறாங்க. Special show எப்படி தெரியுமா ஓப்பன் பண்ணுவாங்க? அந்த ரெகுலர் ஷோஸ்லாம் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆனால் அந்த டிமாண்ட் இருக்கும், டிக்கெட் டிமாண்ட்ஸ் இருக்கும்போது சரி ஒரு ஷோ நம்ம முன்னாடி ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணுவாங்க. Special show ஓப்பன் பண்ணுறாங்களே மற்ற எல்லா ஷோஸும் ஃபுல்லுன்னு அர்த்தம். அந்த ஸ்பெஷல் ஷோவும் டக்குன்னு அறிவிப்பாங்க. அறிவித்த உடனே புக் my show நேரடியாக போய் சர்ச் பண்ணுறவங்க அந்த டிக்கெட்ஸை வந்து வாங்கி பார்ப்பாங்க. இதுதான் நடக்கும் நிகழ்வு. இது not only வெற்றி தேட்டர், நிறைய ஸ்க்ரீனில் நேற்றும் இன்னைக்கும் Special show நம்ம தலைவருடைய பேட்டைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி வந்தது. நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், மீண்டும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ஜெர்மன், கத்தார், மலேசியா, ஸ்ரீலங்கா இங்கெல்லாமும் எங்கள் இடங்கள்லையும் ஹவுஸ்ஃபுல் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஏன் எங்கள் ஊர் சொல்லலை, எங்கள் ஊர்லேயும் போயிட்டு தானே இருக்குது ஹவுஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்களுக்கு சொன்னேன், இந்த 3 இடங்கள்லேருந்தும் நம்ம ஆட்கள் நேரடியாக கொடுத்தாங்க ரிப்போர்ட், அதை நம்ம ஆடியன்ஸ்க்கு உடனே சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதிக்கிறோம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லாம் பார்த்தோம். நேத்தி தாம்பரம் நேஷனல் தேட்டரில் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் எனக்கு அந்த ஃபோட்டோ கிளிப்ஸ் கூட அனுப்புனார். அப்புறம் அவர் ட்விட்டரில் கூட அதை ஷேர் பண்ணிக்கிட்டதா தகவல் கொடுத்தாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னா இது வந்து த ஜாய் ஆஃப் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஆரம்பத்தில் நம்ம பேட்டை பற்றி சொல்லும்போது சிட்டியெல்லாம் சூப்பராக போகுது, பிஎன் சென்டரில் வேறு படம் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், BABC எல்லாத்துலேயும் ஒன்லி ஒன் சூப்பர் ஒன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. எப்படி ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னா, எல்லா சென்டர்லையும் நம்ம படம் தொடர்ந்து ரன் ஆகிட்டே இருக்குது. ஆனால் அங்கே நமக்கு போட்டியாக சொன்ன படத்தை எடுத்துகிட்டு சார்லி சாப்ளின் இந்த மாதிரி புது படங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இது எப்படின்னா இவரை வந்து யாராலையும் நெருங்க கூட முடியாது அப்படிங்கிறதுக்கு தான எக்ஸாம்பிள் தான் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி வேற படத்துக்கு போட்டாலும் இந்த படத்தை பாருங்களேன், தாத்தா பாட்டி பேரங்களோட வந்து அந்த படத்தை பார்க்குறாங்க. ட்விட்டரில் ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன், எனக்கே வந்து உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. என்னன்னா தாத்தாவும் கை தட்டுறாரு, பேரனும் கை தட்டுறான். எதுக்கு? ஸ்கிரீன் கார்டு வரும்போது. இந்த மேஜிக் எந்த மனுஷனுக்கு நடக்கும்? நம்ம தலைவனுக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. நேற்று 26, இன்னைக்கு 27, பேட்டை தேட்டர் எல்லாம் திருவிழா குளமா இருக்கு. திரும்பி ஃபேமிலி ஆடியன்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைமில் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் ரிப்பீட்டடாக நான் 5 டைம்ஸ் பார்த்தேன், 4 டைம்ஸ் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அந்த அவங்களுடைய ஃபேஸில் அந்த மகிழ்ச்சி, இந்த தலைவன் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நெகிழ்ச்சி தெரியுது. இன்னும் எங்களை கொண்டாட வைக்கணும் தலைவா, நீ இருக்கிற வரையும் தான் நாங்கள் சினிமா, அதாவது டெண்டுல்கர் ஆடுற வரையும் தான் கிரிக்கெட் அந்த மாதிரி வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கோர் பார்க்குறோம், நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பட் நான்லாம் ஸ்கோர் தான் பார்க்குறேன். அதேமாதிரி என் தலைவன் இருக்கிற முறையும் தான் தேட்டரில் போய் கொண்டாடுற, அதாவது தேட்டரில் போய் படம் பார்க்குறது வேறு, தேட்டருக்கு போனாலே கொண்டாட்டமாக மாறுறது நம்ம தலைவர் படத்துக்கு மட்டும்தாங்கிறது மீண்டும் ஒரு முறை உறுதியாகுது. நேற்று ஜெர்மன்லேருந்து நண்பர் ஒருத்தர் தொடர்பு கொண்டார். இது வந்து மிராக்கல் ப்ரோ, ஜெர்மனில் தொடர்ந்து இவ்வளோ ஷோஸ் வந்து ஸ்க்ரீன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாரு. இன்னொரு நண்பரை பற்றி நான் சொல்லாத விட்டுட்டேன். கத்தார்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். துபாய் இவங்கலேருந்து ஃபோன் பண்ணும்பொழுது அவங்க அந்த படம் பார்த்த அந்த ஃபோட்டோஸோட எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அவர் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த பேட்டை பனியனோட படம் பார்த்து அந்த ஸ்க்ரீன்லேருந்து அனுப்பிச்சி வச்சார். இதேமாதிரி நிறைய அன்புகள் வந்து ஒரு சாதாரண நானே பெறேன்னா நம்ம தலைவருக்கு எவ்வளவு அன்புகள் இருக்கும் இல்லையா? The great person, the great. இப்போ இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயமும் வந்திருக்கு. லேட்டஸ்ட்டாக நம்ம பாடலாசிரியர் விவேக் வந்து தலைவரை சந்திச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அது தலைவர் 166க்கான டிஸ்கஷனாக கூட இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. விவேக்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணும். ஏன்னா அந்த மரண மாஸ் பாட்டில் இன்னைக்கு படம் பார்த்துட்டு வர நிறைய பேர் சொல்கிற ஒரே வார்த்தை தான் மாஸ், மரண மாஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் நம்ம விவேக்குக்கு ஒரு நன்றி சொல்லி ஆகணும். அந்த வார்த்தையை பிடிச்சி அந்த படத்தில் வச்சதுக்காக ஒரு மிகப்பெரிய நன்றி அவருக்கு நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கிறோம். பட்டு தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்ஸ் எப்படின்னா 16 17வது நாளில் ஒரு படம் நடத்துது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கிறாங்க. இன்னொன்று வந்து ஆர்டிகல்ஸே எழுதிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 ஃபிலிம்ஸ் ஒரு குறுகிய கால இடைவேளையில் வந்து 1500 கோடி பிஸ்னஸ் பண்ணியிருக்கு. 1350 கோடி எக்ஸாக்டாக. இது 1500 கோடி பிஸ்னஸ் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. 1350 கோடி வந்து 3 ஃபிலிம், காலா 2.0, இப்போ petta ஸ்டில் ரன்னிங் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னொன்று அவங்க மறந்துடுறாங்க, 2.0 ஆல்சோ ஸ்டில் ரன்னிங். சூப்பரான செய்தியாக இருக்குது. என்ஜாய் the Rajini field. அதாவது சன் டிவி ஒரு சூப்பரான அந்த வாக்கியம் கொடுத்தாங்க. சர்க்கார் வரும்போது த ஃபோக்ஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது என்ஜாய் the Rajini ஃபீல்டுனாங்க. உண்மையான என்ஜாய் the Rajini field தான். என்ஜாய் the ரஜினிசம் அந்த ஸ்க்ரீன். இந்த 17வது நாள்லையும் டைட்டில் கார்டுக்கு இவ்வளோ விசில் அடிக்கிறாங்க அப்படின்னா அவரை என்னன்னு சொல்கிறதுனே தெரில. அதை விட என்னன்னா அந்த வீடியோ என்னால் மறக்கவே முடியல. தாத்தாவும் கை தட்டுறாரு, பேரனும் கை தட்டுறான். எப்படிங்க இந்த மேஜிக் வந்து ஒரு மனுஷனால் நடத்த முடியும் அப்படின்னா த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். இந்த மனுஷனால தான் இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்க முடியும்னு மேலே இருக்கிறவன் டிசைட் பண்ணால் அதை நம்ம தலைவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், த லா ஆஃப் அட்ராக்ஷன் எதுக்கு கேளுங்க கிடைக்கும். என்ன நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.